Hi friends, welcome to Wingz of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய லாஸ்ட் சூரிய கிரகணம் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் வரக்கூடிய நேரம் என்ன, இந்தியாவில் இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியுமா, இந்த கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, இந்த வீடியோவில் இதெல்லாம் தான் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பூமி, சூரியன், சந்திரன் மூணுமே ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது குறிப்பாக அமாவாசை தினத்தில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படும். சூரிய ஒளியை பூமி மேலே படாத வண்ணம் நிலவு வந்து நடுவில் வந்து தடுத்துட்ருக்கும். இந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வரக்கூடிய சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி சூரிய கிரகணம். ஒரு பகுதி அளவு சூரிய கதிர்கள் தான் பூமி மேலே படாத வண்ணம் நிலவு வந்து தடுக்கும். அதனால இதை பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரிய கிரகணத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு இந்திய நேரத்தில் இரவு நேரத்தில் வரதுனால நம்மளால் பார்க்கவோ உணரவோ முடியாது. நம்ம எல்லாருக்குமே ஒரே ஒரு பூமி, ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சூரியன் தான் இல்லையா? அதனால் கண்டிப்பாக எங்கே நம்ம உலகத்தில் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ நடக்கும் பொழுது கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை வந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷயங்களை இந்த கிரகணத்துக்கும் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். பயப்படுற அளவுக்கு எதுவுமே கிடையாது. இந்த கிரகணத்தினால தான் குழந்தை வந்து ஏதாவது குறைபாடோடு பிறக்கிறாங்க, ஸ்கின் இஷ்யூஸ் இருக்குது, வாய் பிளந்த நிலையில், காது மடிந்த நிலையில் இந்த மாதிரி பிறக்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு சயின்டிஃபிக்கான ப்ரூஃபுமே கிடையாது. பட் இருந்தாலும் உலக அளவில் நமக்கு இந்த கிரகணம் நடக்கும்பொழுது சூரிய கதிர்வீச்சுகள் ரொம்ப வீரியமிக்கதாக இருக்கும். ஸோ சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தப்பில்லை. ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். இந்த கிரகணம் வர்றது பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணி வாக்கு இல்லையா? கரெக்டாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு தொடங்கி மறுநாள் அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி மூணு அதிகாலைக்கு வந்து இந்த கிரகணம் முடிவடையுது. கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம், நாலு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு இந்த கிரகணம் நீடிக்கும். அந்த நேரத்தில் மட்டும் தேவையில்லாமல் வெளியே அலையிறதை தவிர்த்துக்கணும். முக்கியமாக உங்களுக்கு அன்றைக்கி டெலிவரி பெயின் வந்துருச்சு, லேபர் பெயின் ஆயிடுச்சு, கூட நீர் வந்து உடஞ்சிருச்சு, எமர்ஜென்சியாக டாக்டர் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியே போய் தான் ஆகணும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம், போயிட்டு வரலாம். ஏன்னா நமக்கு நைட் நேரத்தில் சூரியன் தெரிய போகிறதில்ல. ஒரு சேஃப்டிக்காக தான் தேவையில்லாமல் வெளியே போக வேணாம் அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரலாம், எந்த இஷ்யூஸும் கிடையாது. வீட்டுக்கு வெளியில் டாய்லெட் பாத்ரூம்லாம் கட்டி வச்சிருந்தாலும் நம்ம போயிட்டு யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதனாலேயும் எந்த இஷ்யூஸும் வரப்போகிறதில்ல. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்கும். அந்த நேரத்தில் டைஜஷன் வந்து ஸ்லோவாக இருக்கும் கிரகண நேரத்தில். அதனால ஒன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்றதுக்கு பாருங்கள். வெளியில் வாங்கின, ஹோட்டலில் வாங்கின உணவு, நான்வெஜ் ஐட்டம் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தண்ணீர் வந்து போதுமான அளவு குடிக்கலாம். நிறைய பேர் வந்து தண்ணீர் குடிக்கவோ உணவு சாப்பிடவோ தூங்குறதுக்கோ பயந்துட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் தூங்கக்கூடாதுன்னு மாமியார் சொன்னாங்க, கை கால் அசைக்கக்கூடாது, திரும்பி படுக்கக்கூடாது, அப்படியே ப படுத்துட்ருக்கணும்னு சொன்னாங்க சிஸ்டர், இது உண்மையான்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம நிம்மதியாக தூங்கலாம். ப்ரெக்னென்சியில் எப்போதும் லெஃப்ட் சைட் தூங்குவோம் இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எழுந்து உட்காந்து ரைட் சைட் திரும்பிக்கோங்க, அப்படியே ரோல் பண்ணி திரும்பக்கூடாது. மற்றபடி கை கால் கூட அசைக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா நிம்மதியாக தூங்கலாம். மொபைல் லேப்டாப் யூஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது, லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணணும். ப்ரெக்னென்சியில் வந்து லிமிட்டடாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஷார்ப்பான திங்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டாம் அந்த நேரத்தில். எம்ப்ராய்டரி பண்ணுறது, நெயில் கட் பண்ணுறது, துணி வெட்டுறது, ஊசி நூல் கோக்குறது, ஈவன் வந்து சமைக்கிறதெல்லாம் கூட நம்ம முன்னாடியே முடிச்சிடணும். எதனால் ஷார்ப்பான திங்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அந்த நேரத்தில் புவியீர்ப்பு சக்தியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும், கிராமப்புறங்களில் இனிமேல் ஃபாலோ பண்ணுறாங்க. உலக்கையை செங்குத்தாக நிறுத்தி வச்சோம் அப்படின்னா அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் செங்குத்தாக நிற்கும். கிரகணம் முடிஞ்சதும் டக்குன்னு கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனால் நம்ம தெரியாதனமாக கை கட் பண்ணிப்போம் அப்படிங்கிறதுனால தான் ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கிரகணத்துக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம வந்து சாப்பிட்ற வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம் அப்படின்னா குக்கிங் எல்லாம் அதுக்கு முன்னாடியே முடிச்சிடுவோம் இல்லையா? அதனால் கிரகணத்துக்கு ஒன் ஹவர் முன்னாடியே நீங்கள் சாப்பிட்ருங்க. கிரகண நேரத்தில் பசிக்குதுன்னா அதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. தூங்கலாமா அப்படின்னு கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக தூங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. டிவி பார்க்கலாமான்னா தாராளமாக டிவி பார்க்கலாம், அதனாலே எந்த பிரச்சனையும் இல்லை. அன்டைம் அப்படிங்கிறதுனால நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. இதுவும் ஒரு சாதாரண நாளை போல் நம்மளை விட்டு கடந்து போகும். ஸோ இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.